கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்.
Jonah ரெண்டு எட்டு.
பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள்.
பொய்யான மாயையை பற்றி கொள்கிறவர்கள். இந்த மாயையோட ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, அது நிஜம் போல காண்பிக்கும், ஆனா அது என்ன கிடையாது? நிஜம் கிடையாது. அது நிரந்தரம் போல காண்பிக்கும், ஆனா அது என்ன கிடையாது? நிரந்தரம் கிடையாது. அதுதான் அதுக்கு பேர் என்னது? மாயை. நம்ம பார்க்கிறதெல்லாம் நிஜம் கிடையாதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா? அது எவ்வளோ உண்மை. அது நிஜம் போல தெரியுமா, ஆனா அது என்ன கிடையாதா? நிஜம் கிடையாது. இன்றைக்கு அநேக விசுவாசிகள் இந்த பொய்யான மாயையை நிஜம் என்று நம்பி கிருபையை என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க? போக்கடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஜெயம் கொள்ளும் வாழ்வு இந்த உலகத்துல நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. தேவ சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்வு, எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த சமாதானம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பால், ஒரு பந்தை தூக்கி தண்ணியில அமிழ்த்துனீங்கன்னா அது என்ன செய்யும்? மேல வந்துரும் இல்லையா? அந்த சமாதானத்துக்குள்ள நீங்க போனா போதும், பிரச்சனைக்கு மேல நீங்க என்ன செஞ்சிருவீங்க? வந்துருவோம். இதுதான் வேதத்துல சொல்லப்பட்ட ரகசியம். அதுதான். அதனாலதான் அங்க சீஷர்களை பார்த்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இந்த உலகத்தில் என்ன உண்டு? உபத்திரவம் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். ஆங்கிலத்துல இது எப்படி சொல்லப்பட்டிருக்கும்னா, சந்தோஷமாக உங்க பிரச்சனைகளை என்ன செய்யுங்க? எதிர்கொள்ளுங்க. ஒரு பிரச்சனைய எப்ப சந்தோஷமா எதிர்கொள்ளுவோம்? ரிசல்ட் தெரிஞ்சாதான் என்னால என்ன செய்ய முடியும்? சந்தோஷமா எதிர்கொள்ள முடியும். அதுவும் அந்த ரிசல்ட் எனக்கு சாதகமாக இருந்தால்தான் அந்த சந்தோஷம் என்ன செய்யும்? வரும். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்தில் உள்ள சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் அவர் சந்தோஷமாக எதிர்கொள்ள சொல்லுகிறார். ஏன்னா ரிசல்ட் நமக்கு கொடுக்கப்பட்டாச்சு. நாம் தேவனால் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? பிறந்திருக்கிறோம். இந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? ஜெயிச்சிருக்கிறோம். நம்ம சார்பில் நமக்கு பதிலாக இயேசு கிறிஸ்து அந்த ஓட்டத்துல ஓடி என்ன செய்திருக்கிறார்? ஜெயித்திருக்கிறார். இதுதான் சத்தியம். இதற்கு எதிராக உள்ள மற்ற எந்த காரியமாக இருந்தாலும் அது பொய்யான மாயை.
இந்த பொய்யான மாயை நிஜமாக தோன்றி நமக்கு சத்தியம் அறியாததினால், இல்ல சத்தியம் அறிந்திருந்தும் அந்த விசுவாசத்துக்குள்ள நம்ம போகாததுனால, அந்த உணர்வுகளை நிஜம் என்று நம்பிக்கொள்வதினால், அந்த பொய்யான மாயையை நாம பிடித்து கொள்வதினால் அந்த கிருபை அங்க என்ன செய்யப்படுகிறது? போக்கடிக்கப்படுகிறது. இந்த கிருபையின் காலத்துல Jonah கிடையாது. Jonah என்ன சொல்றார் பாருங்களேன். Jonah ரெண்டு ஐந்தாவது வசனம்.
தண்ணீர்கள் பிராண பரியந்தம் என்னை நெருக்கினது, ஆழி என்னை சூழ்ந்தது, கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது.
இது அவர் சொன்னது அவர் வீட்டில் உட்கார்ந்து சொல்லல, எங்க உட்கார்ந்து சொன்னது? மீனோட வயிற்றிற்குள் உட்கார்ந்து சொன்னது. நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க நின்று பேசுறது ரொம்ப ஈஸி, வலியை யாரு நாங்க ஃபேஸ் பண்றோம்? நாங்கெல்லாம் வலியை அனுபவிக்கிறோம். இல்ல, தெய்வ மனிதர்கள் பலரது வாழ்க்கை உதாரணங்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. Jonah மீனோட வயிற்றுக்குள், அந்த மீனோட வயிற்றுக்குள்ள அது எதை உணவாக உட்கொள்ளுகிறதோ அதை டைஜஸ்ட் பண்றதற்கு அங்க அமிலம் என்ன செஞ்சிரும்? சொரந்துரும். அப்போ அந்த அமிலம் யோனாவை என்ன செய்து? சூழ்ந்திருக்கிறது. அதற்கு மத்தியில தான் அவர் அதை சொல்றாரு. மறுபடி வாசிக்கலாம்
தண்ணீர்கள் பிராண பரியந்தம் என்னை நெருக்கினது, ஆழி என்னை சூழ்ந்தது,
அடுத்த வசனம்.
கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது. பர்வதங்களின் அடிவாரங்கள் பரியந்தமும் இறங்கினேன். பூமியின் தாழ்பாள்கள் என்றென்றைக்கும் என்னை அடைக்கிறதாயிருந்தது. ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர்.
நீர் என் பிராணனை என்ன செஞ்சிருக்கிறீர்? அழிவுக்கு தப்புவித்தீர். இது எங்க உட்கார்ந்து சொல்றாரு? மீனோட வயிற்றுக்குள்ள. அப்ப Jonah பொய் சொல்றாரா? இல்ல, அவர் விசுவாசிக்கிறார். அந்த விசுவாசத்தை அவர் என்ன செய்கிறார்? பேசுகிறார். அடுத்து சொல்றார் பாருங்க, ஒன்பதாவது வசனம்.
நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன், இரட்சிப்பு கர்த்தருடையது என்றான்.
அவர் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு கரையில போய் என்ன செய்வேங்கிற சாட்சி எங்க என்ன செய்கிறாரு? சொல்றாரு. கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், மீன் என்ன செஞ்சுதான்? கரையிலே அவரை விழச் செய்தது. எப்பேற்பட்ட ஒரு சாட்சி பாருங்களேன். இதுதான் மார்க் பதினொன்றுல சொல்லப்பட்டிருக்கு. எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால். உங்க சிந்தனைகள்ல என்னனாலும் வரலாம், ஆனா அந்த இருதயத்துல நீங்க சந்தேகப்படாம விசுவாசிக்கிறது உங்க சிந்தனைகள்ல வரக்கூடியதை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை படைத்தது.
இந்த தெய்வ மனிதனை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா? Jonah இரண்டு எட்டு அவர் வாசிக்கிறார். அவருடைய உணர்வு மரணத்தை சொல்லுது, அவருடைய பலவீனம் எழ முடியல. ஆனா சத்தியம் என்ன சொல்லுது? கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின வல்லமையுள்ள ஆவியானவர் உன்னோட சாவுக்கு ஏதுவான சரீரத்தை என்ன செய்கிறார்? உயிர்ப்பிக்கிறார். யோவான் பதினேழு பதினேழு சொல்லுது, அவருடைய வசனமே என்னது? சத்தியம். அப்போ என்னுடைய உணர்வுகள் பொய், என்னுடைய உணர்வுகள் மாயை, என்னுடைய பலவீனம் பொய், என்னுடைய பலவீனம் மாயை, டாக்டர் ரிப்போர்ட் பொய், அது ஒரு மாயை. அவருடைய வார்த்தை தான் என்னது? சத்தியம். இந்த விசுவாசத்துக்குள்ள அவர் செல்லும் பொழுது அவருடைய பலவீனம் அவரை விட்டு மறைகிறது. ஒரு பெரிய ஊழியக்காரர் அவர், வல்லமையாக அவர் ஊழியம் செய்தார். இதை நீங்க உங்க அனுதின வாழ்க்கையில நீங்க பயன்படுத்த முடியும், பயன்படுத்தணும். தேவனுடைய விருப்பம் அதுதான். இந்த உலகத்துல ஒரு சில விதிகள் இருக்கு இல்லையா? ரோட்ல போகும்போது நம்ம கார்ல போறோம், பைக்ல போறோம், ரெட் லைட்னா என்ன செஞ்சிருவோம்? நின்றுவோம். யாரும் நேரா என்ன செய்யறது இல்லை, போகிறது இல்லை. இது இந்த நாட்டில் உள்ள சட்டம். இயற்கை விதின்னு ஒன்று இருக்கு. யாரும் மேலேருந்து கீழே வரணும்னா அப்படியே குதிக்கிறது இல்லை. என்னதான் செய்வோம்? படியில இறங்கி தான் வருவோம். எப்படினாலும் புவியீர்ப்பு விசை கீழே இழுத்துக்கொள்ளும். ஏன் நம்ம குதிச்சா என்ன? அதுக்கு ஒத்துழைச்சி தானே நம்ம போறோம். அது ஒரு விதி. அது போல ஆவிக்குரிய விதி இதுதான். உங்க சூழ்நிலைகளையும் உங்க பலவீனங்களையும் உங்க நோய்களையும் இந்த உலகத்தில் உள்ள பிரச்சனைகளையும் நீங்க எதிர்த்து நிற்பதற்கு இந்த அதிகாரம் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு விசுவாசியாக இந்த அதிகாரம் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மலையை பெயர்க்க செய்வதற்கு எனக்கு மலையளவு விசுவாசம் தேவையில்லை, கடுகளவு விசுவாசம் போதும். ஆனா அவிசுவாசமே இல்லாத விசுவாசம் என்ன செய்யணும்? வரணும். இது மக்களோட மனநிலைமை தான் மாறணும். எனக்கு யாராவது தலையில கை வச்சு ஜெபிச்சா நான் சுகம் பெறணும், நான் என் வேலையை பார்க்கலாம். இல்லை இல்லை, உங்களுக்கு தேவன் வைத்திருக்கிற அந்த வழிமுறை என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க இதை அறிந்து கொண்டு உங்களோட அனுதின வாழ்வில் இதை நீங்க பயன்படுத்தி உங்க சுகத்துக்கு மட்டும் இல்லை, உங்க வாழ்க்கையில தேவையான எல்லா பகுதிகளையும் என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். நிறைய நோயாளிகள் வராங்க. எங்களுடைய விசுவாசத்தில் சுகத்தை பெற்றுக்கொண்டவர்களால் இந்த சத்தியத்துல என்ன செய்ய முடியல? இருக்க முடியல. உலகத்தை நோக்கி அவங்க என்ன செஞ்சிடறாங்க? போயிடுறாங்க.
இப்போ சமீபத்தில் கூட ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு சகோதரி, அவங்களுக்கு வந்து கேன்சர், அவங்களுக்கு ஃபோர்த்து ஸ்டேஜ். எங்களுக்கு அது தெரியாது. நாங்கள் எவ்வளவோ சத்தியத்தை கொடுக்க நாங்கள் நினச்சோம், ஆனால் அவங்க சத்தியத்தை கேட்கறதுக்கு அவங்களுக்கு முடியலை. நாங்கள் ஜெபிக்கணும், எனக்கு ஜெபிங்க, இதை மட்டும்தான் அவங்க சொல்லுவாங்க. அதுக்கடுத்து நாங்கள் சத்தியத்தை கேட்க சொல்கிறோம்னு சொல்லிட்டு எங்களை அவங்க ஃபோன் பண்ணுறதும் இல்லை. ஆனால் இப்போ ரீசண்டாக அவங்க ஃபோன் பண்ணி சொன்ன சாட்சி என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க வந்த பிரச்சனை என்ன அப்படின்னா கேன்சர் ஃபோர்த்து ஸ்டேஜ். ஆனால் அவங்க இப்போ மறுபடி என்ன பிரச்சனையில் வந்திருக்காங்கன்னா, என்னால் படுத்த படுக்கையிலேருந்து எழ முடியலை அப்படின்னு சொன்னாங்க. என்னோட கணவர் என்னுடைய பலவீனத்தை குறித்து கவலைப்படுறாரு, என் பிள்ளைகளை என்னால் கவனிக்க முடியலை, நான் என்ன செய்யறதுன்னு தெரியலை அப்படின்னாங்க. அப்போ நான் கேட்டேன், உங்கள் கேன்சர் என்னாச்சு? அதில் சுகம் கிடைத்து விட்டது. புரியுதா? அப்போ அவங்க என்ன சொல்லணும்? கேன்சர்ல சரியானதுக்கு அவங்க என்ன சொல்லணும்? நன்றி சொல்லணும். அந்த கேன்சர்ல சரியானதே அவங்க சத்தியத்துக்குள்ள வந்து அவங்க சரியா இருந்தாங்கன்னு சொன்னா, இப்போ படுக்கையில இருந்து அவங்களால என்ன செஞ்சிருக்க முடியும்? எழுந்திருக்க முடியும். அடுத்து அவங்க ஊழியக்காரங்களை என்ன செய்ய வேண்டாம்? தேட வேண்டாம். இது ஒரு சிறந்த முறை, சிறந்த முறை நாம் சத்தியத்தை அறிந்து கொள்வது, அதை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துவது. அதுக்காக ஊழியக்காரங்க கிட்ட ஜெபிக்க கூடாதுன்னு நான் சொல்லலை. ஒரு கார் ரிப்பேர் ஆகி நிற்குது, ஸ்டார்டிங் ட்ரபிள். அந்த காரை என்ன செய்வோம்? தள்ளுவோம். எவ்வளோ தூரம் தள்ளுவோம்? அது போய் சேர்ற இடத்துக்கு வரைக்கும் யாராவது தள்ளிட்டு போக முடியுமா? இல்லை. அது ஸ்டார்ட் ஆன உடனே என்ன செஞ்சிருவோம்? அதை பிக்கப் பண்ணி என்ன செய்யணும்? போகணும். அது போல தான் ஊழியக்காரர்களுடைய விசுவாசம். பலவீனமாக இருக்கிறவர்களை ஒரு கை கொடுத்தவங்க என்ன செய்ய முடியும்? தூக்க முடியும். அடுத்து போய் சேர்ற இடத்துக்கு யாரு தான் போகணும்? அவங்க தான் போகணும். அதுதான் சத்தியம். Hallelujah. Praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.